வேண்டிய எல்லா வல்லமையும் பெற்ற அதிகாரம் படைத்த ஒன்றிய அரசு இதுவரையில் இந்த மக்களுக்கான நிரந்தர தீர்வை எட்டுவதற்கான எந்த ஒரு பூர்வாங்க பணிகளையும் சுதந்திர இந்தியாவின் இந்த 75 ஆண்டு கால வரலாற்றில் செய்து தரவில்லை. 1948 நமக்கு 1947 இரண்டு நாடுகளுக்குமான சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் எமது அருமை மீனவ உறவுகளுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கப்பெறவில்லை. இந்திய கடல் எல்லையில் சுதந்திரமாக அவர்கள் மீன்பிடிப்பதற்கும் உரிமை கிடையாது. இந்திய அரசுக்கு சொந்தமாக ஒப்பந்தத்தினால் தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவில் அவர்கள் வலைகளை உலர்த்திக் கொள்வதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் மீன் பிடிப்பதற்கும் 1974 அன்னை இந்திரா காந்தி, பண்டாரநாயக்கா இருவரும் போட்ட ஒப்பந்தத்தை கூட நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகாரமற்ற, லாய்க்கற்ற, துணிச்சலற்ற ஒரு அரசாக ஒன்றிய நரேந்திர மோடி அரசு இருக்கிறது. அதனால்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக இந்த நம்முடைய கோட்டை பட்டணத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த போராட்டத்தை இங்கு எங்கள் போராட்டத்தினுடைய பிரதான நோக்கம் இங்கு எனது தமிழ்நாட்டு இந்திய மீனவர்களுக்கு எமது இந்திய எல்லைகளில் உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். காற்றின் திசை காரணமாக அண்டை நாடு என்று சொல்லக்கூடிய அல்லது நட்பு நாடு என்று சொல்லக்கூடிய இலங்கை எல்லையை நோக்கி பயணிக்கின்ற போது படகுகளை சமீப காலமாக சிங்கள அரசு பறிமுதல் இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தினூடாக தடுக்கப்பட வேண்டும். அதுபோன்று மீனவர்களை கைது செய்து சிறையில் அடக்கக்கூடாது. பாகிஸ்தான், சைனா, பங்களாதேஷ் போன்ற அண்டை நாடுகளோடு இருப்பது போல் ஒரு பாதிப்பில்லாத ஒரு பூர்வாங்க ஒப்பந்தத்தை உடனடியாக ஒன்றிய அரசு ஏற்படுத்தி தர வேண்டும். ஒன்றிய அரசு எந்த சூழலிலும் தங்களுடைய கடற்படை தமிழக மீனவர்களை விரட்டி வந்து துரத்துவது, வலைகளை அறுப்பது, மீனவர்களை தாக்குவது, சிங்கள கடற்படை எப்படி இந்த ஐஸ் உடைக்கிற கம்பிகளை, ராடுகளை, கோடாரிகளை கொண்டு தாக்குவார்களோ அதே போன்று தாய்மொழி தமிழ் தெரியாத தமிழர்களுடைய பதிலை புரிந்து கொள்ளாத இந்திய கடற்படையும் தாக்கி அழிக்கிறது. அது ஒரு காலத்திலும் அனுமதிக்க கூடாது. அதுபோன்று தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே 1900 லிட்டருக்கு மானியம் வழங்குகிறது. அது சுமார் ஒரு 4000-லிருந்து 5000 லிட்டர் வரை மானியத்துடன் டீசல் வழங்க வேண்டும். அதுபோன்று இந்த மீன்பிடி தடைக்காலங்களில் வழங்கப்படுகின்ற தொகையை 3 மடங்காக உயர்த்தி தரப்பட வேண்டும். விவசாயிகளுக்கு காப்பீட்டு திட்டங்கள் இருப்பது போல் எமது அருமை மீனவ உறவுகளுக்கும் பல்வேறு திட்டங்களை உருவாக்கி விவசாயிகள் தரையில் விவசாயம் செய்து பிழைக்கிறார்கள். மீனவர்கள் இங்கே கடலிலே விவசாயம் செய்வது போல்தான் அந்த தடைக்காலங்களே மீனை விவசாயம் செய்து பிறகு உயிரை பணைய வைத்து அதை பிடித்து நியாயமான முறையை விற்று தங்கள் சுயமரியாதையோடு தன்மானத்தோடு வாழ்கிறார்கள். ஆக அவருடைய வாழ்க்கைக்கு உத்தரவாதம் தர வேண்டிய பொறுப்பை மாநில அரசும் ஒன்றிய அரசும் கூட்டாக சேர்ந்து நடத்த வேண்டும். அதற்கு என்ன தீர்வு என்று சொன்னார். நான் சொன்னது போல் கன்னியாகுமரியிலிருந்து நம்முடைய கும்மிடிப்பூண்டி வரையில் இருக்கிற எனது அருமை மீனவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவருடைய நியாயமான கோரிக்கைகள் என்ன என்பதை அறிந்து அந்த அவரோடு பேச்சுவார்த்தை ஈடுபட்டு அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து ஒன்றிய மாநில அரசுகள் அதற்கான நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தர வேண்டும். தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருப்பவர்கள் எல்லாம் பெரும் சட்டமன்றத்தில் தீர்மானங்களை நிறைவேற்றி கச்சத்தீவை மீட்போம் என்று சொல்லுகிறார்கள். கச்சத்தீவை மீட்பது இரண்டாவதாக இருக்கட்டும், கச்சத்தீவில் இந்திரா காந்தி அவர்கள் இருக்கின்ற போது இருந்த எமது தமிழ்நாட்டு மீனவர்களுக்கான மீன்பிடி உரிமை, வலைகளை உயர்த்திக் கொள்கின்ற உரிமை, அங்கு சென்று ஓய்வெடுக்கிற உரிமை போன்ற இந்த அடிப்படை உரிமைகளை நம்முடைய இந்திய அரசு தமிழக மீனவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். இன்றைக்கு அனுராக் என்கிற இலங்கை அதிபர் கச்சத்தீவில் இறங்கி இதை ஒரு காலத்திலும் யாருக்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், யாருக்கும் இதை திரும்பி தர மாட்டோம் என்று இருமாப்போடு கொக்கரித்து பேசுகிறார். ஆனால் இந்திய அரசிடமிருந்து எமது மீனவர்களுக்கு ஆதரவாக ஒரு கண்டனம் கூட இல்லை. இதையெல்லாம் எண்ணுகின்ற போது மீனவர்கள் இந்திய நாட்டின் குடிகள் அல்லவா, இந்த தேசத்தின் புதல்வர்கள் அல்லவா, இவர்களை காப்பாற்ற ஏன் மறுக்கிறீர்கள்? தனி அமைச்சகம் உருவாக்கும் என்று தேர்தல் வாக்குறுதியில் தந்த ஒன்றிய நரேந்திர மோடி அரசு தனி மீனவர் அமைச்சகம் உருவாக்கி இருக்கிறதா? மோடி பொறுப்பேற்ற பிறகு இந்திய மீனவர்கள் கொல்லப்படவில்லையா? நம்முடைய படகுகள் பறிமுதல் செய்யப்படவில்லையா? தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை சிறையில் அடைக்கப்படவில்லையா? இதற்கெல்லாம் அடுக்கடுக்கான கேள்விகள் எனது மீனவ உறவுகளிடம் இருக்கிறது. அதற்கான விடையை ஒன்றிய மாநில அரசுகள் தேடி கண்டுபிடித்து நிரந்தர தீர்வுகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி இன்றைய தினம் முன்னெடுத்திருக்கிறது.
தொடர்ச்சியா நம்ம போராட்டத்தை தான் முன் வச்சுட்டு இருக்கோம். ஆனா அந்த கோரிக்கைங்கிறது நிறைவேறாம தான் இருக்கு. இதுக்கு என்னதான் மீனவரோட தீர்வு ஏற்படும்?
இது வந்து எனது மீனவர் மக்களிடம் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும்.
செருப்பு லைட்டாக மண்டை சகி.
இங்க கூட பாத்தீங்கன்னா ஒரு பகுதி மீனவர்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கிறாங்க. இங்க போனா நம்மளை கைது செஞ்சிருவாங்களோ, நாளைக்கு நம்மளை மீன் பிடிக்க அனுமதிக்க மாட்டாங்களோ அந்த பயத்தின் காரணமாக அங்கங்க செட்டில் கும்பல் கும்பலா கூடி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. இந்த நிலை மாறணும். இவர்கள் விழிப்புணர்வு பெற்று உண்மையிலேயே இவர்களுக்காக போராடக்கூடிய போர்க்குணம் கொண்ட அரசியல் கட்சிகள், அமைப்புகள், சமுதாய இயக்கங்களோடு சேர்ந்து இது நாடு அளவில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை விரைவில் மீனவர் சமூகங்களோடு சேர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி அவர்களை அரசியல்படுத்தி புரிதலை உருவாக்கி ஒரு விழிப்புணர்வு சமூகமாக அதை மாற்றி, அவர்கள் விழிப்புணர்வு இல்லாத சமூகம் இல்லை, விழிப்புணர்வு இருக்கிறாங்க. ஆனால் காவல்துறை உளவுத்துறையோட மிரட்டல், இங்க கூட எனக்கு வர்றதுக்கு படகு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டல், யாருமே படகு தரக்கூடாது வேல்முருகனுக்கு, இந்த போராட்டத்துக்கு நீங்க யாரும் போகக்கூடாதுன்னு மாநில உளவுத்துறையும் மத்திய அரசு உளவுத்துறையும் கடலோரப்படையும் மிரட்டி பெற எனக்கு தகவல் வந்திருக்கிறது. ஆக இப்படி இருந்தால் எப்படி எனது அருமை அன்றாட ஜீவன நாடு தழுவிய போராட்டங்களை ஜல்லிக்கட்டுக்கு